பழமொழிகள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகல இருந்தால் நிகல உறவு. கிட்ட வந்தால் முட்டப் பகை. அகல உழுகிறதை விட ஆழ உழு. பகல் அகல் வட்டம் பகல் மழை. அசைந்து தின்கிறது யானை அசையாமல் தின்கிறது வீடு. அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான். அச்சாணி இல்லாத தேர் முச்சாணும் ஓடாது. அஞ்சிலே வளையாதது ஐம்பதிலே வளையுமா? அடக்கமே பெண்ணுக்கு அழகு. அடக்கம் உடையார் அறிஞர் அடங்காதவர் கல்லார். அடாது செய்தவன் படாது படுவான். அடிநாக்கிலே நஞ்சும் நுனிநாக்கில் அமுதமோ? அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள். அடியாத மாடு படியாது. அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதிகாரம். அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதிகாரம் வந்தால் அண்டை வீட்டுக்காரனுக்கு இரைச்சல் லாபம். அணில் கொம்பிலும் ஆமை கிணற்றிலும். அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது. அத்திப்பழத்தைப் பிட்டுப் பார்த்தால் அத்தனையும் புழு. அந்தி மழை அழுதாலும் விடாது. அப்பன் அருமை மாண்டால் தெரியும். அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை. அயலூரானுக்கு ஆற்றோரம் பயம். உள்ளூரானுக்கு மரத்தடியில் பயம். அரசன் இல்லாத நாடு அச்சில்லாத தேர். அரிசி ஆழாக்கானாலும் அடுப்புக் கட்டி மூன்று வேண்டும். அருமையற்ற வீட்டில் எருமையும் குடியிருக்காது. அழிந்த கொல்லையில் குதிரை மேய்ந்தாலென்ன கழுதை மேய்ந்தாலென்ன? அழுகிற ஆணையும் சிரிக்கிற பெண்ணையும் நம்பாதே. அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். அழுதாலும் பிள்ளை அவளே பெற வேண்டும். அளக்கிற நாழி அகவிலை அறியுமா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அரைச்சட்டு முழு நட்டம். அள்ளிக் கொடுத்தால் சும்மா அளந்து கொடுத்தால் கடன். அறக்க பறக்க ஈடு பாடுபட்டாலும் படுக்க பாய் இல்லை. அறப்படித்தவன் அங்காடி போனால் விற்கவும் மாட்டான் கொல்லவும் மாட்டான். அறம் முறுக்கினால் அற்றும் போகும்.
அறிந்தறிந்து செய்கிற பாவத்தை அழுதழுது தொலைக்க வேண்டும். அறியறியக் கெடுவார் உண்டா? அறிவில்லார் சிநேகம் அதிக உத்தமம். அறிவீனர் தமக்கு ஆயிரம் உரைக்கினும் அவம். அறிவீன இடத்தில் புத்தி கேளாதே. அறிவு இல்லார்தமக்கு ஆண்மையும் இல்லை. அறிவுடையாரை அரசனும் விரும்புவான். அறுபத்து நாலடிக் கம்பத்திலேறி ஆடினாலும் அடியில் இறங்கித்தான் தியாகம் வாங்க வேண்டும். அறுப்புக் காலத்தில் எலிக்கு ஐந்து பெண் சாதி. அற்ப அறிவு அல்லார்க்கிடம். அன்பு இருந்தால் ஆகாததும் ஆகும். அன்று எழுதியவன் அழித்து எழுதுவானா? அன்று குடிக்கத் தண்ணீர் இல்லை ஆனைமேல் அம்பாரி வேணுமாம். அன்னைக்கு உதவாதவன் யாருக்கும் ஆகான். அன்னம் இட்டவர் வீட்டில் கன்னம் இடலாமா?